டெல்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஐம்பத்தி ஆறாவது GST council கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் அனைத்து மாநிலங்களின் நிதி அமைச்சர்களும் பங்கேற்றனர். இந்த நிலையில் GST council கூட்டத்தில் முக்கிய சீர்திருத்தங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. GST வரிகளை குறைக்க வேண்டும், வரி விதிப்பில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என பல ஆண்டுகளாக வியாபாரிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் ஐந்து, பன்னிரண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு சதவீதம் என பல அடுக்கு முறையில் நடைமுறையில் இருந்து வந்த வரி விகிதங்களை ஐந்து சதவீதம் மற்றும் பன்னிரண்டு சதவீதம் என்ற இரண்டடுக்கு முறையில் மாற்றியமைத்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதன்படி வீட்டு உபயோகப் பொருட்கள், சாமானிய மக்களுக்கான பொருட்கள் அனைத்தும் ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளன. ஹேர் ஆயில், ஷாம்பு, பற்பசை மற்றும் பல் பிளாஸ் போன்ற தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்களுக்கான GST பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான பால் புட்டி, நாப்கின், மருத்துவ டயப்பர்களுக்கு பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாகவும், வெண்ணெய், நெய், பால் பொருட்கள் மீதான GST பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாகவும், நொறுக்கு தீனிகளுக்கான வரி பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. தையல் இயந்திரம் மற்றும் அதற்கான உதிரி பாகங்களுக்கான GST வரி பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்தாகவும், ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள், சரக்கு வாகனங்கள், வீடுகளில் பயன்படுத்தப்படும் ஏசி, டிவி மற்றும் கார் உள்ளிட்டவற்றிற்கு வரி விதிப்பு இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவத்துறையில் தெர்மோமீட்டர், மருத்துவ ஆக்சிஜன், பரிசோதனை பொருட்கள், கண்ணாடி மீதான GST பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. கார்பனேற்றப்பட்ட குளிர்பானங்கள், எஸ்யூவி ரக கார்கள், சொகுசு கார்கள், தனிநபர்களுக்கான விமானங்கள் உள்ளிட்டவற்றிற்கு நாற்பது சதவீத GST விதிக்கப்படும். புகையிலை, பான் மசாலா, சிகரெட் ஆகியவற்றின் மீது நாற்பது சதவீதம் வரி விதிக்கப்படும். மறுசீரமைக்கப்பட்ட GST விகிதத்திற்கு GST council ஒப்புதல் அளித்திருக்கும் நிலையில் பன்னிரண்டு சதவீதத்திற்கு கீழ் வரி விதிக்கப்பட்டிருந்த தொன்னூற்றி ஒன்பது சதவீத பொருட்கள் ஐந்து சதவீதத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதேபோல இருபத்தி எட்டு சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருந்த தொன்னூறு சதவீத பொருட்கள் பதினெட்டு சதவீத வரி விதிப்பிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Ultra high temperature milk, chhena paneer, Indian பிரெட்கள், ரொட்டி ஆகியவற்றிற்கான GST ஐந்து சதவீதத்திலிருந்து பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி மூன்று உயிர்காக்கும் மருந்துகள் மீதான பன்னிரண்டு சதவீதமாக இருந்த GST பூஜ்ஜியமாகவும், புற்றுநோய், அரிய வகை நோய் மற்றும் நாள்பட்ட நோய்களுக்கான மருந்துகள் மீதான GST ஐந்து சதவீதத்திலிருந்து பூஜ்ஜியமாகவும் மாற்றப்பட்டுள்ளன. மேலும் தனிநபர் மற்றும் மருத்துவ காப்பீடுகளுக்கு GST விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக முன்னூற்று ஐம்பத்தி மூன்று பொருட்களின் விலை குறைய உள்ளது. முப்பத்தி எட்டு பொருட்களின் விலை அதிகரிக்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த புதிய வரி விதிப்பு முறையானது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
All of whom have come to five percent from either eighteen or from twelve. Common man items such as hair oil, toilet soap, bars, bo- soap bars, shampoos, toothbrushes, toothpaste, bicycles, tableware, kitchenware, and other household art- articles have all come to five, whether they were in eighteen or whether they were in twelve.